ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Sesily Viyagappan ஆடியோ நாவல் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் அர்ஜே நதியா காசிநாதன். கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதைக்கு போகலாம் வாங்க. விண்ணிலும் சிறையெடுப்பேன் விண்மீனே. Sesily Viyagappan. பயணம் 1. நள்ளிரவு 2 மணி. மின்விளக்கின் வெளிச்சத்தில் இருளை கிழித்து ஒளிர்ந்து கொண்டிருந்த ஆய்வுக்கூடத்தில் இருந்த அனைவரின் விழிகளும் நித்திரைக்கு கெஞ்ச, இருபதுகளின் பாதியில் இருந்த பாவையவள் மட்டும் சோர்வு சிறிதுமின்றி தன் வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். அடர்ந்த காட்டின் நடுவே வெளி உலகத்தின் கண்ணுக்கு மறைவாக இருந்த ஆய்வுக்கூடத்தில் நேரத்தை கவனத்தில் கொள்ளாது தன் பணியை செய்து கொண்டிருந்த பாவையவளை பார்த்த மற்றவர்களுக்கு, எப்போது இவங்க வேலையை முடிப்பது, எப்போது நாம் உறங்கச் செல்வது என்று புலம்ப மட்டுமே முடிந்தது. மனதில் நினைத்ததையெல்லாம் வார்த்தைகளாக பேசும் உரிமை அவர்களுக்கு இல்லை. தங்களுக்கு சொல்லப்படும் வேலையை செய்து முடிப்பது மட்டுமே அவர்களின் கடமை. அதற்காகவே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு ஊதியம் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. தங்களுக்கு கிடைக்கும் பணத்திற்காகவும் அதன் மூலம் தாங்கள் அனுபவிக்கும் சொகுசு வாழ்க்கைக்காகவும் எதிர்த்து கேள்வி கேட்காமல் அனைத்தையும் செய்து கொண்டு இருக்கின்றனர். மாதத்தில் 2 நாட்கள் மட்டுமே விடுப்பு எடுக்க அனுமதி உண்டு. மற்ற நேரங்களில் வெளியுலக தொடர்பு என்பது செல்போன் மற்றும் கணினி வழியாக மட்டுமே. அதற்காக இந்த ஆய்வகத்தில் வேலை செய்பவர்கள் கைதி போல இருக்கின்றார்கள் என்று கூறிவிட முடியாது. வேலை செய்பவர்களுக்கு தேவையான அனைத்தும் ஆய்வகத்தின் வளாகத்திற்குள்ளேயே கிடைக்கும். இதற்காகவும் வெளியே செல்லும் தேவை என்பது அவர்களுக்கு இல்லை. ஸ்மித், எவ்ரிதிங் ஓகே என்று தன் அருகில் கேட்ட குரலில் பதற்றம் கொள்ளாமல் தன் கையில் இருந்த நுண்ணிய பாகங்களான மிளகு அளவு மட்டுமே இருக்கக்கூடிய அந்த சிறு பொருளை அதன் இடத்தில் கவனமாக வைத்துவிட்டு நிமிர்ந்து பார்த்த ஸ்மித் என்று அனைவராலும் அழைக்கப்படும் ஸ்மிருதா கண்களில் எச்சரிக்கை மட்டுமே இருந்தது. ஸ்மிருதா பிரம்மன் படைத்த அழகின் மொத்த உருவம் என்று கூறினாலும் அது மிகையல்ல. அழகு நிலைய ஒப்பனை எதுவுமின்றி 5.5 அடியில் சந்தனத்தினால் செய்த சிலை போல இருந்தவள் தொடர் வேலையினால் சற்று மெலிந்து காணப்பட்டாலும் அதுவும் தனி அழகையே அவளுக்கு கொடுத்தது. இடை தாண்டி வளர்ந்த கார்கூந்தலை செய்யும் வேலைக்கு இடையூறு இல்லாத வகையில் கொண்டையிட்டிருக்க அதுவும் அவளுக்கு கச்சிதமாக பொருந்தியிருந்தது. பிரபா, உனக்கு எத்தனை தடவை சொல்றது, நான் வேலை செய்யும் போது என்னை கூப்பிடாதன்னு. கொஞ்சம் கவனம் சிதறி இருந்தாலும் என்னோட 4 வருஷ உழைப்பு ஒரே நொடியில வீணா போயிருக்கும்.
என்ற குரலில் கூடியிருந்த கோபத்தை அப்படியே வெளிப்படுத்த தன் இரு கைகளையும் சரணடைவது போல உயர்த்திய பிரபஞ்சன், சாரி ஸ்மித் என்று எந்தவித அலட்டலுமின்றி மன்னிப்பு கேட்டவன் தன் கை கடிகாரத்தை காட்டி, it's getting late, மற்றவங்களுக்கு ரெஸ்ட் வேணும், மீதி வேலையை நாளைக்கு கண்டினியூ பண்ணிக்கலாம் என்று பிரபஞ்சன் கூறிய பிறகே நேரம் 2 கடந்திருப்பதை உணர்ந்தான். சுற்றிலும் நின்றவர்களை பார்க்க அவர்களும் தூக்க கலக்கத்தில் நின்று கொண்டிருந்தனர். தலையை அசைத்து பெரும் மூச்சை வெளியிட்டாள். It's okay, இன்னைக்கு இதோட முடிச்சுக்கலாம். டுமாரோ மார்னிங் 10 o'clock எல்லாரும் இங்க இருக்கணும். Now you can move என்று ஸ்மிதா கூறிய நொடி அனைவரும் அவரவர் இருப்பிடம் நோக்கி விரைந்தனர். அனைவரும் வெளியேறியதும் ஸ்மிதா தன்னிடமிருந்த சிறு பொருளை மீண்டும் எடுக்க முயற்சிக்க அவள் கையை பற்றி தடுத்த பிரபஞ்சன், ஸ்மித், இப்போ டைம் 2, உனக்கும் ரெஸ்ட் தேவை என்று அமைதியாக கூறினான். நோ பிரபா, இன்னைக்கு இதை முடிக்காம என்னால வர முடியாது, நீ வேணும்னா போ, நான் பாத்துக்கிறேன் என்று தன் வேலையில் கவனமாக அவளை பற்றி நன்கு அறிந்திருந்தவன் தொந்தரவு செய்யாமல் தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தான். ஸ்மிதா, பிரபஞ்சன் இருவரும் சில நிமிட இடைவெளியில் ஒட்டி பிறந்த இரட்டையர்கள். அவர்களின் தந்தை ஹர்ஷா இந்தியாவில் முதல் 10 பணக்காரர் வரிசையில் இருப்பவர். தாய் ஸ்ருதி மரபணு ஆராய்ச்சியாளர். பிரபஞ்சன் தந்தையை பின்பற்றி அவர் தொழிலையும், ஸ்மிதா தாயின் வழியை பின்பற்றி ஆராய்ச்சி செய்ய விரும்ப அதற்கு தந்தையின் பணபலம் பேருதவியாக இருந்தது. கடந்த சில வருடங்களாக ஸ்மிதா மரபணு மாற்றத்தில் தனக்கு தோன்றிய எண்ணத்திற்கு செயல் வடிவம் கொடுக்க விரும்ப அதற்காகவே இந்த ரகசிய ஆராய்ச்சி கூடம். ஆரம்பத்தில் ஸ்மிதாவின் கருத்தில் உடன்பாடு இல்லாத பிரபஞ்சன் உடன் பிறந்தவளின் மகிழ்ச்சிக்காக சில பல கோடிகள் செலவானால்தான் என்ன என்று தன் தங்கைக்கு உதவ ஆரம்பித்தான். ஆரம்பத்தில் தங்கை விருப்பப்படி செயல்பட அனுமதித்தவனுக்கு கடந்த சில நாட்களாக அவள் மேற்கொள்ளும் ஆராய்ச்சி வெற்றி பெற வாய்ப்பில்லை என முடிவுக்கு வந்தவன் அதை எப்படி வியாபாரமாக மாற்றலாம் என யோசிக்க ஆரம்பித்தான். ஸ்மிதா தனது உழைப்பை வியாபாரமாக்க விடமாட்டாள் என்று தெரிந்தாலும் தனது பாசத்தால் தங்கையை சமாளித்துக் கொள்ளலாம் என்ற குருட்டு தைரியத்தில் யாரிடமும் கலந்து ஆலோசிக்காமல் சில முடிவுகளை எடுத்தான். இன்று தனது எண்ணத்தை பற்றி தங்கையிடம் பேசிவிட வேண்டும் என்றே உடல் சோர்வையும் பொருட்படுத்தாது நள்ளிரவிலும் உறங்காது காத்திருந்தான். எஸ், நான் ஜெயிச்சிட்டேன் என்று உற்சாகமாக கத்திய தங்கையின் சத்தத்தில் தன் சிந்தனையிலிருந்து வெளிவந்த பிரபஞ்சன் முன் தன் கையில் இருந்த பொருளை காட்ட அவன் விழிகள் நம்ப முடியாத வியப்பில் விரிந்தது. இது இது எப்படி என்னால நம்ப முடியல என்று பிரபஞ்சன் அதிசயித்தான். ஸ்மிதா தான் அணிந்திருந்த வெள்ளை நிற கோட் காலரை தூக்கி பெருமை பொங்க, அதுதான் ஸ்மிதா என்று கூறியவள் தன் கண்டுபிடிப்பை கவனமாக அங்கிருந்த மேசையின் மீது வைத்துவிட்டு தன் கைப்பட எழுதிய குறிப்புகளை ரகசிய அறையில் இருந்த இரும்பு பெட்டகத்தில் பத்திரப்படுத்தினாள்.
வெளியில் வந்த ஸ்மிதா தன் கண்டுபிடிப்பை சிறு ஊசியில் எடுத்து இரும்பு கூண்டில் அடைத்து வைத்திருந்த வெறி பிடித்த சிக்கு ஸ்மிதா ஆராய்ச்சிக்கு பயன்படுத்தும் நாய் வெறி பிடித்த சிக்கு உடலில் செலுத்த படிப்படியாக மாற்றம் தெரிய ஆரம்பித்தது. முன்பு ஆக்ரோஷமாக கத்திக் கொண்டிருந்த சிக்கு ஸ்மிதா செலுத்திய மருந்தின் விளைவால் அமைதியாகி தன்னிடத்தில் அமர்ந்து கொண்டது. சிக்கு அமைதியாகியதும் அதை மின்னணு கம்பிகளுக்கு நடுவே வைத்து பரிசோதனை செய்ய ஸ்மிதா பார்த்து கொண்டிருந்த திரை முதலில் 10 என்று இருந்தது. படிப்படியாக குறைந்து 0.00008 என்று காட்டியது. மீண்டும் சிக்குவின் உடலில் இருந்த வயர்களை அகற்றிவிட்டு அதை அதனிடத்தில் விட்டவள் தனது ஓய்வறைக்கு சென்று தன்னை தூய்மைப்படுத்திக் கொண்டு இலகுவான பருத்தி இரவு உடையில் வெளியே வந்தாள். அவள் வரும் வரை பிரபஞ்சன் மனது பலதையும் பற்றி யோசித்துக் கொண்டிருந்தது. அண்ணனின் யோசனை படிந்த முகத்தை பார்த்தபடி வெளியே வந்த ஸ்மிதா, என்னாச்சு பிரபா என்று அவன் தோளை தொட்டு கேட்டாள். தங்கையை பார்த்தவன் சிறிது யோசனைக்கு பின்பு, நான் உன்கிட்ட ஒன்னு சொல்லணும். இத நீ கேட்டு எப்படி ரியாக்ட் பண்ணுவன்னு தெரியல, பட் இது எல்லாம் நம்ம நல்லதுக்காகத்தான் என்று தயங்கியபடி பேசினான். தன்னிடம் பேச எதற்கு தயக்கம் என புரியாமல் பார்த்த ஸ்மிதாவின் கையை எடுத்து தன் கைகளுக்குள் வைத்துக்கொண்டு பேச ஆரம்பித்தான். ஆரம்பத்துல எனக்கு நீ பண்ண போறேன்னு சொன்ன ஆராய்ச்சியில பெருசா நம்பிக்கை இல்லை. அதுவும் சில மாசமா என்கிட்ட இருந்த கொஞ்சம் நம்பிக்கையும் போயிட்டு என்று தங்கையில் முகம் பார்க்க தலையை குனிந்து தரையை பார்த்தபடியே பேசினான். அவன் முகத்தை நிமிர்த்திய ஸ்மிதா புன்னகைத்தாள். நீ என்ன முழுசா நம்பலன்னு எனக்கு தெரியும். என் துறையில இருக்கிற பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர்கள் கூட நான் செய்ய நினைக்கிறத ஆதாரம் இல்லாம சுலபமா நம்ப மாட்டாங்க. இதுல நான் என் படிப்பு முடிக்கும் முன்ன செய்ய நினைச்சத எப்படி நீ நம்ப முடியும்? இதுக்காக நீ வருத்தப்படாத என்று தமையனை ஆறுதல் படுத்த நினைத்தாள். சாரி ஸ்மித், உன் திறமை மேல நம்பிக்கை இல்லாம மிஸ்டர் பஷீர் கிட்ட உன் ஆராய்ச்சிய இத்தனை கோடிக்கு விலை பேசிட்ட என்று ஸ்மிதாவின் தலையில் இடியை இறக்கினார். தன் சொந்த சகோதரனிடமிருந்து இத்தகைய நம்பிக்கை துரோகத்தை எதிர்பாராத ஸ்மிதாவிற்கு அதிர்ச்சியில் பேசக்கூட நா எழவில்லை. 10 வயதிலிருந்து சாதிக்க வேண்டும் என்ற வெறி, படிப்பு ஆரம்பித்ததும் உடன் ஆரம்பித்த ஆராய்ச்சி, அதுவும் கடந்த 4 ஆண்டுகளாக தூக்கம் மருந்து, உணவு கூட சரியான நேரத்திற்கு எடுக்காமல் உடலை வருத்தி தான் செய்த தவத்தை விலை பேசிவிட்டு வந்தவன் மீது கடலளவு கோபம் இருந்தாலும் அதை காட்ட ஸ்மிதா விரும்பவில்லை. அண்ணன் கைகள் மேல் இருந்த தன் கரத்தை மெல்ல விலக்கி தனது ஆய்வுக்கூடத்தில் தனக்கென இருந்த அறைக்கு வந்து கதவை அடைத்துக் கொண்டாள். வெகு நேரம் தங்கைக்காக காத்திருந்த பிரபஞ்சன் இப்போதைக்கு தங்கையிடம் தன் சமாதானம் எடுபடாது என்பதை புரிந்து கொண்டு வெளியேறினான்.
தனதறைக்கு வந்த ஸ்மிதா பித்தம் பிடித்தது போல அமர்ந்திருந்தாள். விடியலை உணர்த்திய கடிகார ஓசையில் தன்னை மீட்டுக் கொண்டவள் எழுந்து ரகசிய அறையிலிருந்து தனது ஆராய்ச்சி தொகுப்புகளை சேகரிக்க ஆரம்பித்தாள். தான் சேகரித்த அனைத்தையும் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தவள் சுற்றிலும் பார்க்க இருட்டை தவிர வேறு எதுவும் இல்லை. ஆள் நடமாட்டம் இல்லா காட்டில் விடியும் நேரம் உலவும் மிருகங்களின் ஓசை செவியில் விழுந்தாலும் எதையும் கருத்தில் கொள்ளாமல் நடந்தவள் தன் ஆராய்ச்சி தகவல்கள் அடங்கிய அனைத்தையும் பத்திரப்படுத்தி முடிக்கும் போது பொழுது முழுவதும் விடிய ஆரம்பித்தது. வேகமாக தன் ஆய்வுக்கூடத்திற்கு வந்தவள் தன் கண்டுபிடிப்பை தன் கையாலேயே மாற்றியமைக்க ஆரம்பித்தாள். சொந்த அண்ணன் மீது கொண்ட நம்பிக்கை பொய்த்து போனதில் அவள் யாரையும் நம்ப தயாராக இல்லை. நாட்கள் யாருக்கும் காத்திராமல் வேகமாக பயணிக்க உடன் பிறந்தவர்கள் இருவரும் நேருக்கு நேர் சந்திப்பதே அரிதாகியது. ஸ்மிதா தனது ஆராய்ச்சி முடிவை சரிபார்ப்பதிலும் பிரபஞ்சன் தனது தொழில்களிலும் கவனத்தை செலுத்த அவர்களின் பிரச்சனை பேசப்படாமல் அப்படியே நீர் பூத்த நெருப்பாக இருந்தது. சிறு வயதிலே தவறு செய்பவர்களை கண்டால் ஸ்மிதாவிற்கு சுத்தமாக பிடிக்காது. தங்கள் வீட்டில் வேலை செய்பவர் தொடங்கி பள்ளி நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரும் நல்லவர்களாக மட்டுமே இருக்க வேண்டும் என நினைப்பாள் அவள். தவறு செய்தவர்களை தண்டிக்கவும் தண்டனை வாங்கி கொடுக்கவும் சற்றும் யோசிக்க மாட்டாள். அவள் நெருங்கிய தோழியுடன் பயின்ற மாணவனிடம் காதலை உரைத்து அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற கோபத்தில் அவனை பற்றி தவறாக பள்ளி முதல்வரிடம் புகார் அளிக்க தோழி என்றும் பாராமல் உண்மையை கூறி அவளுக்கு தண்டனை கிடைக்க செய்திருந்தாள். நீ நல்லவளா இருந்தா இந்த உலகமும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறியா? உன்னால எனக்கு மட்டும்தான் தண்டனை வாங்கி தர முடியும். உன்னால முடிஞ்சா இந்த உலகத்தை மாத்தி காட்டு என்று அவள் தோழி கூறிய வார்த்தையின் எதிரொலிப்பே ஸ்மிதாவின் ஆராய்ச்சி. அனைத்து மனிதர்களிடமும் இருக்கும் கெட்ட எண்ணங்களை எப்படி நீக்குவது என தனது 18 வயதில் யோசிக்க ஆரம்பித்தவள் தாயின் மரபணு ஆராய்ச்சியை மையமாக கொண்டு தனது எண்ணத்திற்கு செயல் வடிவம் கொடுக்க ஆரம்பித்தாள். இயற்கையாக மனிதனிடமும் காணப்படும் மூர்க்க குணத்தை கூட குறைத்து மென்மையான குணமுடையவராக மாற்ற முடியும் என்பதை தனக்குத்தானே நிரூபிக்கவே அவளுக்கு 5 வருடங்கள் தேவைப்பட்டது. ஸ்மிதாவின் ஆராய்ச்சிக்கு அவள் ஒரே நேரத்தில் பயின்ற ஜெனட்டிக்கல் இன்ஜினியரிங் மற்றும் ரொபாட்டிக் இன்ஜினியரிங் படிப்பு பெரிதும் உதவியது. சாதாரண குழந்தைகளை விட அவளின் அபார மூளை செயல்படுத்திறனை பார்த்து கல்வித்துறை அளித்த சிறப்பு சலுகையே 2 பட்டப்படிப்பை ஒரே நேரத்தில் முடித்தது. அவள் ஆராய்ச்சியின் முதல் படியாக மனிதனின் மரபணுவில் உள்ள தீய எண்ணங்களை அளவிட உதவும் கருவியையும் கண்டறிந்தாள். அடுத்ததாக மரபணு மாற்றத்தின் மூலம் தீய எண்ணங்களை அழிக்க முடியும் என தனக்குத்தானே நிரூபித்தாள். தன் ஆராய்ச்சிக்காக பயன்படுத்திய விஷம் நிறைந்த பாம்பு, வெறிநாய், தேனி இன்னும் பல உயிரினங்களை பயன்படுத்தி அதில் மாற்றத்தை ஏற்படுத்தி காட்டினாள். இதனால் விஷம் நிறைந்த விலங்குகள் கூட தீமை விளைவிக்கும் தங்கள் குணத்திலிருந்து மாறியது.
ஸ்மிதா தனது ஆராய்ச்சி கண்டுபிடிப்பில் இன்னும் சில மாற்றங்கள் செய்த பின்னே உலகின் பார்வைக்கு கொண்டு வர வேண்டும் என திட்டமிட்டிருந்தாள். அது மனித மூளையின் உட்புகுந்து செயல்திறனை கட்டுப்படுத்துதல் மருந்தை செலுத்தக்கூடிய நுண்கருவி. தனது ஆராய்ச்சி சரியானவர்கள் கையில் கிடைத்தால் மனித வாழ்வும் மனித குலமும் தரும் நன்மையை விட தீயவர்கள் கையில் கிடைத்தால் விளைவிக்கும் தீமைக்கு வாய்ப்பு அதிகமாக உண்டு என தெரிந்தே ஆரம்பித்தாள். டாக்டர் பஷீர் வேறு யாரும் அல்ல, இந்தியாவில் பிறந்து உலக நாடுகளையெல்லாம் வியக்க வைத்த மாபெரும் விஞ்ஞானி. அவரிடம் மாணவராக சேர உலகின் பல மூலையிலிருந்து ஆட்கள் தயாராக இருக்க அவரோ ஸ்மிதாவை தனது சிஷ்யாக தேர்ந்தெடுத்தார். ஸ்மிதாவின் மூளை அனைவரையும் விட அதிவேகமாக சிந்திக்கும் திறன் கொண்டதாக இருப்பதே பஷீர் ஸ்மிதாவை தேர்வு செய்ததன் காரணம். சில மாதங்கள் மட்டுமே அவரிடம் பயிற்சி பெற்ற ஸ்மிதா அவரின் படைப்புகள் தவறானவர் கைக்கு விலை போவதை தானாகவே கண்டு விலகி வந்துவிட்டாள். அப்படிப்பட்டவரிடம் தன் கண்டுபிடிப்பு கிடைத்தால் நிச்சயம் அழிவு ஏற்படும் என்று உணர்ந்து அதை பாதுகாக்க வழி செய்ய ஆரம்பித்தாள். தந்தையின் செல்வாக்கு தனக்கு பாதுகாப்பு அளிக்கும் என்று நம்பினாள். ஆனால் சூழ்ச்சி செய்யும் உலகில் அதிகம் தாக்கு பிடிக்க முடியாது என்பது அந்த நல்லவள் விரைவில் உணரும் நாளும் வந்தது. ஆய்வுக்கூடத்திலிருந்து அனைவரையும் அனுப்பிவிட்டு தனிமையில் தனது கற்பனைக்கு இறுதி கட்ட உரு கொடுக்க ஆரம்பித்த ஸ்மிதா அண்ணனின் வருகை உணர்ந்தும் திரும்பவில்லை. ஸ்மித், பிளீஸ் என்னை இந்த ஒரு தடவை மன்னிக்க கூடாதா என்று கெஞ்சி கேட்டான். தமையனை பார்த்து திரும்பிய ஸ்மிதா, மன்னிப்பா? நீ செய்தது எவ்வளவு பெரிய தப்புன்னு உனக்கு இன்னும் புரியவே இல்லை. என் கனவு தீமை இல்லாத நல்ல சமுதாயத்தை உருவாக்கி காட்டுறது. இதை மட்டும் பஷீர் கைக்கு கிடைச்சிட்டா நம்ம நாடே அழிஞ்சிடும் என்ற ஆத்திரத்தில் கத்தி பேச அவர்கள் இருந்த இடத்தில் துப்பாக்கி ஏந்திய 50 நபர்கள் சுற்றி வளைத்தனர். இரட்டையர்கள் இருவரும் அதிர்ந்து விழிக்கும் போதே வஞ்சகம் நிறைந்த விழிகளுடன் அவர்கள் முன் வந்து நின்றார் டாக்டர் பஷீர். பார்ப்பதற்கு 30 போல தோன்றினாலும் பின் 40களில் இருப்பவர். அவரின் கண்களில் ஒருவர் நாற்காலியை எடுத்து வந்து போட அதில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்தவர் பார்வையை ஸ்மிதா கையில் இருந்த பொருளின் மேல் படிந்தது. வெல் ஸ்மிதா, எப்போ உன் கண்டுபிடிப்பு எனக்கு தரப்போற என்று அதிகாரமாக கேட்க அவரை வெறுப்புடன் பார்த்தாள். எப்பவும் தர முடியாது என்று அழுத்தமாக கூறிய நொடி இரட்டையர் இருவர் தலையிலும் துப்பாக்கி வைக்கப்பட்டிருந்தது. தலையில் வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி கண்டு சிறிதும் அச்சம் கொள்ளாமல் துணிந்து நின்றவளை கூர்ந்து பார்த்த பஷீர் தன் ஆட்களிடம் திரும்பி, ஒரு இடம் விடாம தேடுங்க என்று கட்டளையிட அடுத்த சில நிமிடங்களில் அந்த ஆய்வுக்கூடம் கலவர பூமியாக காட்சியளித்தது. சிறு இடம் கூட விடாமல் தேடியும் தனக்கு வேண்டியது கிடைக்கவில்லை என்ற கோபத்தில் நாற்காலியிலிருந்து எழுந்து வந்தவர் ஸ்மிதாவை ஓங்கி அறைய அவர் விரல் தடங்கள் அவள் கன்னத்தில் பதிந்து இதழோரத்தில் குருதி வழிய ஆரம்பித்தது. தங்கையை காக்க வந்த பிரபஞ்சனை பஷீரின் ஆட்கள் பிடித்து கொள்ள அவனாலும் நகர முடியவில்லை. ஸ்மிதா கையில் இருந்த பொருளை தன் பலம் கொண்டு பறித்த பஷீர் சில நிமிட சோதனையிலேயே அது உண்மையானது அல்ல என கண்டு கொண்டான். ஸ்மிதாவின் முடியை கொத்தாக பிடித்த பஷீர், உண்மையை சொல்லு என கேட்க தன் வேதனையை மறைத்தபடி மறுப்பாக தலையாட்டினாள். அவள் மறுப்பில் வெறி கொண்ட பஷீரின் கண்ணசைவில் ஸ்மிதா அருகில் ஆடவன் ஒருவன் வந்து நின்றான். இருவருக்கும் இடையே தொட்டுவிடும் தூரமே அந்நிய ஆண்மகனின் அருகாமை அடுத்து அவன் செய்ய போகும் செயலை உணர்த்த பெண்ணவள் மனது கலங்கினாலும் வெளியே திடமாகவே நின்றாள். காலம் காலமாக துணிந்து நிற்கும் பெண்களை வீழ்த்த ஆணவம் கொண்ட ஆண்களின் கடைசி ஆயுதம் பெண்ணவளின் கற்பு. வெளியே திடமாக காட்டிக்கொண்டாலும் உள்ளுக்குள் அவள் மென்மையான இதயம் பயத்தில் அதிவேகமாக துடித்ததென்னவோ உண்மைதான். தன் நிலையெண்ணி முடிவெடுத்தால் ஒட்டுமொத்த உலகமே அழிவின் பாதையில் சென்றுவிடும் என்று தோன்றியது கலக்கத்தை துடைத்தெறிந்தாள். உலகத்தின் நன்மையை விட தான் ஒருத்தியின் நலன் பெரிதில்லை என முடிவெடுத்தவள் மனதின் உறுதி அவள் கண்ணிலும் குடிக்கொண்டது. பஷீர் கட்டளையில் வந்த ஆடவன் ஸ்மிதாவின் மேலுடையில் கை வைத்து இழுக்க அவள் பருத்தி மேலாடையின் தோல் பக்கம் அவனின் பலத்தில் கிழிந்து உள்ளாடை தெரிந்தது. 50 ஆண்களுடன் அண்ணனும் இருக்கும் இடத்தில் தான் இருக்கும் நிலையெண்ணி உள்ளுக்குள் மறித்தாலும் வெறி பிடித்த நாய்களின் முன் கலங்காத துணிவுடன், நீ என்ன செஞ்சாலும் உனக்கு எதுவும் கிடைக்காது என்று கூறியவள் என்ன என்பதில் சிறு அழுத்தம் கொடுத்து ஸ்மிதா கூற அருகில் நின்றவனிடமிருந்து துப்பாக்கியை வாங்கிய பஷீர், இந்த ஒரு வாரத்துல நீ எங்கேயும் போகல, யாரை நம்பியும் உன் ஃபார்முலா அண்ட் கண்டுபிடிச்ச மருந்தை கொடுத்திருக்க மாட்டேன். சோ ரெண்டும் இங்கதான் இருக்கணும், அதை நானே கண்டுபிடிச்சுக்கிறேன் என்று துப்பாக்கியை ஸ்மிதாவை நோக்கி குறிவைக்க அவளோ கற்பை இழப்பதை விட இறப்பு பெரிதல்ல என்று துணிவுடன் மரணத்தை சந்திக்க நிமிர்ந்து நின்றாள். நோ, வேண்டாம் என்று தன்னை பிடித்திருந்தவர்களை விலக்கிவிட்டு ஓடி வந்த பிரபஞ்சனின் சத்தத்துடன் டுமேல் என்ற துப்பாக்கி தோட்டாவின் சத்தமும் இணைந்து கொள்ள திடீரென்று கண்ணை கூசச் செய்யும் ஒளி அந்த ஆய்வுக்கூடத்தில் தோன்றியது. அதிகப்படியான வெளிச்சத்தில் அனைவரும் தங்கள் கண்களை மூடி திறக்கும் நேரத்தில் ஸ்மிதா பிரபஞ்சன் இருவரும் மாயமாக மறைந்திருந்தனர். அதே நேரம் நாற்காலியில் சாய்ந்து நடப்பதையெல்லாம் தன் கணினி திரையில் பார்த்தபடி அமர்ந்திருந்தவனின் முரட்டு உதடுகள், Let's see game behind my Mithu baby என்று மெல்ல முணுமுணுத்தது. அவன் இசையரசன். 6 அடி 2 அங்குலம் உயரத்தில் திராவிட நிறத்தில் ஆண்மையின் இலக்கணமாய் இருந்தவன். தன் முன்னெற்றியில் விளையாடும் முடிகளை அலட்சியமாய் தள்ளிவிட்டபடி அடுத்து செய்ய வேண்டிய செயல்களை திட்டமிட ஆரம்பித்தான்.